பாலாடையிலிருந்து நெய் எடுக்கும்போது இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா குவாலிட்டி குவான்டிட்டி ரெண்டுமே அதிகமாக இருக்குங்க. 10 நாளாக சேர்த்து வச்ச பாலாடையை ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்சு சில்னஸ் போனதுக்கப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் விட்டு கலந்துக்கிறேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது ஒரு 7 மணி நேரம் டிஸ்டர்ப் பண்ணாமல் ஓரமாக வச்சிடலாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்திருக்கும். இப்போ அந்த மிக்சர் ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. நமக்கு தேவையானதே பார்த்தீங்கன்னா இந்த ஐஸ் கட்டி தான். ஒரு கப் அளவுக்கு ஐஸ் க்யூப்ஸ் ஆட் பண்ணிவிட்டு தண்ணியும் ஆட் பண்ணி நல்லா அடிச்சு எடுத்துக்கலாங்க. கண்டினியூஸாக ஒரு நிமிஷம் பீட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெண்ணெய் திரண்டு வரது நமக்கே தெரியுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு சீஸ் மாதிரி வந்திருக்குன்னு. இப்போ இது 2-3 தடவை தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணிடுங்க. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துட்டு அடுப்பில் வச்சிடலாங்க. தண்ணி சுத்தமாக வடிச்சிட்டிங்கன்னா தான் ரொம்ப நாளைக்கு நெய் கெடாமல் இருக்குங்க. மீடியம் ஹீட்டில் வச்சு நல்லா உருக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு நுர அடங்கினதுக்கப்புறம் இது கூட முருங்கைத்தலை இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு கருவேப்பிலை தான் இருந்தது, நான் அதான் ஆட் பண்ணேன். முருங்கைத்தலை ஆட் பண்ணால் அந்த நெய்யோட மனமே வேறு லெவலில் இருக்குங்க. கொஞ்சமாக கலர் கோல்டன் கலரில் மாறும் பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாங்க. ஆற வச்சு ஃபில்டர் பண்ணி வச்சுக்கோங்க. 10 நாள் எடுத்து வச்ச ஆடையிலேயே ஒரு டம்ளர் அளவுக்கு சுத்தமான மனமான நெய் கிடச்சிருச்சுங்க. இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.